பிரம்மச்சாரிணி தேவி பார்வதியின் ஒரு அம்சம். அவள் மகாதேவியின் நவதுர்க்கை வடிவங்களில் இரண்டாவது அம்சம் மற்றும் நவராத்திரியின் இரண்டாம் நாளில் வழிபடுகிறோம். பிரம்மச்சாரிணி தேவி வெறும் கால்களுடன் நடப்பது போலவும் வெள்ளை ஆடைகளை அணிந்து வலது கையில் ஜபமாலையையும் இடது கையில் கமண்டலத்தையும் ஏந்தியுள்ளார். வெள்ளை ஆடை பேரின்பத்தையும் அமைதியையும் மேலும் வலுவான ஆற்றல் எல்லா இடங்களிலும் பாயும் என்றும் குறிக்கிறது. அவள் திருமணமாகாதவர். கன்னி பார்வதியாக சிவனை மணக்க தீர்மானிக்கிறாள். அவள் சிவனைப் போலவே மலைகளில் வாழத் தொடங்குகிறாள். மேலும் அவர் செய்யும் அதே செயல்களான துறவு, யோகி மற்றும் தபஸ் போன்றவற்றில் ஈடுபடுகிறாள். கடும் தபம் மேற்கொள்கிறார். முழு தவத்தின் போதும் பார்வதி தனக்கு பெல்பத்ரா மற்றும் நதி நீரை உணவாக கொண்டு இருந்தாள். இந்த நேரத்தில் பிரகண்டாசுரன் என்ற அரக்கன் தனது மில்லியன் அசுரர்களைக் கொண்டு பார்வதியை தாக்குகிறான். பார்வதி தனது தவத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கிறாள். மேலும் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியவில்லை. பார்வதி உதவியற்றிருப்பதைக் கண்டு தெய்வங்களான லட்சுமி மற்றும் சரஸ்வதி தலையிடுகிறார்கள். ஆனால் அசுரர்களால் அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக உள்ளனர். பல நாட்கள் சண்டைக்கு பிறகு பார்வதிக்கு அருகில் இருந்த கமண்டலம் விழுகிறது. அதன் விளைவாக வரும் வெள்ளத்தில் அனைத்து அசுரர்களும் அடித்துச் செல்லப்படுகிறார்கள். கடைசியில் பார்வதி கண்களை திறந்து நெருப்பை உமிழ்ந்து அசுரனை எரித்து சாம்பலாக்குகிறாள். பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் சிவனைத் தவிர தேவி பார்வதி செய்த தவங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். சிவன் கடைசியாக பிரம்மச்சாரி வேடத்தில் பார்வதியை சந்திக்கிறார். பின்னர் அவர் பார்வதியை ஆராய்ந்து அவளுக்கு புதிர்களை கூறுகிறார். அவள் அனைத்திற்கும் சரியாக பதிலளிக்கிறாள். பார்வதியின் மூளை மற்றும் அழகுக்காக பாராட்டிய பிறகு பிரம்மச்சாரி அவளிடம் திருமணம் செய்ய முன்மொழிகிறார். பார்வதிதான் சிவன் என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொள்கிறாள். சிவன் தனது உண்மையான வடிவத்தில் தோன்றி இறுதியாக அவளை ஏற்றுக்கொண்டு அவளுடைய தவங்களை உடைக்கிறாள். பிரம்மச்சாரிணி தேவியை விடுதலை, மோட்சம், அமைதி மற்றும் செழிப்புக்கான அருளுக்காக நாம் அனைவரும் வழிபட்டு இன்புறலாம்.